விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தோம்னா, மல்லி சாகுபடியில் அதிக அளவு ஈல்டு எடுக்கணும்னு பார்த்தோம்னா நிறைய வந்து அரும்பு எடுக்கணுங்க. நிறைய அரும்பு எடுத்தால் தான் வந்து பூ நிறைய வைக்கும், அப்போ தான் நிறைய ஈல்டு வருங்க. அந்த அரும்பு நிறைய எடுக்கணும்னு பார்த்தோம்னா புது துளுப்பு நிறைய வரணுங்க. புது துளுப்பு நிறைய வந்தால் தான் நிறைய அரும்பு வைக்கும், நிறைய ஈல்டு வரும். இந்த வீடியோவில் வந்து இந்த புது துளுப்பு வந்து நிறைய வர்றதுக்கு, நிறைய துளுப்பு எடுக்கிறதுக்கு எந்த டானிக் மருந்து அடிக்கலாம், எவ்வளோ அளவு அடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. மல்லி செடியில் அதிக அளவு புது துளிர் வர்றதுக்கு, நிறைய வந்து துளுப்பு எடுக்கிறதுக்கு பெஸ்ட்டான 3 கெமிக்கல் மருந்து வந்து சொல்கிறேங்க. இந்த மருந்தை வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா மைக்ரோனல் கம்பெனியில் வரக்கூடிய huminol gold ப்ளஸ். இதில் வந்து பார்த்தோம்னா ஹியூமிக் ஆசிட் இருக்குங்க. இது அடிக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையவே வந்து புது துளிர் நல்லாவே வருங்க. இது வந்து 10 லிட்டர் கேனில் வந்து பார்த்தோம்னா ஒரு டேங்க்குக்கு 30லேருந்து 50 ml வரைக்கும் போட்டு அடிக்கலாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா அதே மைக்ரோனல் கம்பெனியில் வரக்கூடிய aim டானிக்ங்க. இதில் வந்து பார்த்தோம்னா அமினோ ஆசிட் இருக்குது. இது அடிக்கும்போது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு புது துளிரும் வரும், ஓரளவுக்கு நல்லா வளர்ச்சியுமே வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. இது வந்து பார்த்தோம்னா 10 லிட்டர் கேனில் ஒரு டேங்க் வந்து பார்த்தோம்னா 30 ml போட்டு அடிக்கலாங்க. ரிசல்ட் வந்து நல்லாவே இருக்குங்க. மூணாவது வந்து பார்த்தோம்னா கிருஷி ரசாயன் கம்பெனியில் வரக்கூடிய ஃபௌஷாக் கோல்டுங்க. இதில் வந்து பார்த்தோம்னா ஜிபிலிக் ஆசிட் இருக்குது. இது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு பயிர் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, துளிரே எடுக்கவே மாட்டேங்குது, கட்டிங் பண்ணி விட்டாலும் துளிர் வரவே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த டானிக் அடிக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு துளிர் வந்து நல்லாவே வருங்க, பக்காவாக இருக்குங்க. இது வந்து பார்த்தோம்னா ஒரு டேங்குக்கு 20லேருந்து 25 ml வரைக்கும் போட்டு அடிக்கலாங்க, நல்லாவும் இருக்குங்க. இந்த 3 மருந்து வந்து ஆல்ரெடி வந்து யாராச்சும் விவசாயி வாங்கி அடிச்சிருந்தீங்கன்னா எது வந்து நல்லா இருக்குது இந்த 3 மருந்தில் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.